இது அங்கன்வாடி உதவியாளருக்கான விண்ணப்ப படிவம். ஸோ இதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி விண்ணப்பதாரர் பெயர், தகப்பனார் பெயர், ஸோ இந்த மாதிரி டீட்டெயிலெலாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபில் பண்ணிக்கிறணும். மெயினாக பார்க்க வேண்டியது எந்த இடம் காலியாக இருக்குன்றதை பார்க்கணும். அது கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்ரு உங்கள் டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். ஸோ உங்கள் வீட்டிலேருந்து அதை பார்த்து அங்கே வேக்கன்சி ஒட்டியிருப்பாங்க ஆஃபீஸில். நீங்கள் அந்த அலுவலகத்தில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எந்த இடம் வேக்கன்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்கள் ப்ளேஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த இடம் செலெக்ஷன் பண்ணி எழுத வேண்டிய காலம்ஸ் தான் அந்த 7வது காலம்ஸ். மற்ற டீட்டெயிலாம் வந்து உங்கள் கல்வி தகுதி இதுதான். டிகிரி குவாலிஃபைனாலும் அப்ளை பண்ணலாம். 10th இதோட மெயின் வந்து 10th R +2 வந்து பாஸ் தான். ஸோ அதுக்கு மேலே படிச்சிருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இதில் அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சைன் பண்ணிவிட்டு இதிலே நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த ஒப்புகை சீட்டுன்றது உங்களுக்கு அலுவலகத்தில் சீல் அடித்து கொடுத்துருவாங்க. ஸோ இதோடு சேர்த்து உங்களோட ப்ரூஃப் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச் பண்ணி கெஜெட்டட் ஆஃபீஸர் பச்சை மையில் கையெழுத்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கி நீங்கள் அலுவலகத்தில் ஒப்படைச்சாலும் ஓகே தான், போஸ்ட்டில் அனுப்புனாலும் ஓகே தான். பட் வந்து 23/4க்குள்ளே அந்த போஸ்ட் போகிற மாதிரி, தபால் போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே.